Hello friends, welcome to Sastik illam. Sastik illam சேனலை இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பாருங்கள், இந்த சிக்கன் பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குல்ல, எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த அருமையான ஜூஸியான டேஸ்டான சிக்கன் எப்படி செய்யலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இதுக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். நீங்கள் போன்லெஸ் சிக்கன், போன் உள்ள சிக்கன் எது வேணால் எடுத்துக்கோங்க. நான் அதில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு அரை டீஸ்பூன், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் காரமாக தான் செஞ்சுருக்கேன், அதனால் மிளகாய் தூள் நிறைய சேர்த்துருக்கேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், மிளகு ஜீரகம் பொடியாக நான் வச்சுருக்கேன், அதனால் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட அப்படி இல்லைன்னா நீங்கள் மிளகுத்தூள் கால் டீஸ்பூன், ஜீரகத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது கொஞ்சமாக மஞ்சள் தூள், இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன், அது வந்து காரம் இல்லை, கலருக்காக சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மேக்னேட் பண்ணிக்கோங்க. லெமன் ஜூஸ் இருந்தால் கூட நீங்கள் லைட்டாக சேர்த்துக்கோங்க. என்கிட்ட லெமன் இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. நீங்கள் லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு இதை நல்லா மேக்னேட் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் இதை வந்து ஊற வச்சுக்கோங்க. இது ஆஃப் அன் ஹவர் ஊறிட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு மசாலா வறுத்து அரைச்சி வச்சிடலாம். நான் மசாலா அரைக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ரெண்டு காஞ்ச மிளகா எடுத்துருக்கிறேன். இதை நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட நீங்கள் தனியாக இருந்ததுன்னா தனியாக அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட தனியாக இல்லதுனா இல்லை, அதனால் நான் மேக்னேட் பண்ணும்போதே தனியாக பொடி சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் இதை நம்ம லை கொர கொரப்பாக பொடியாக அரைச்சிக்கலாம். இப்போ இதை நம்ம வறுத்தோம்ல, அந்த கடாயிலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு இருபது சின்ன வெங்காயம், இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நீங்கள் வறுத்துக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்து இதையும் ஆற வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தையும் நம்ம மிளகு, ஜீரகம், சோம்பெல்லாம் பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதோடு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாயில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சிக்கனை நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். நம்ம மேக்னேட் பண்ணி எடுத்து வச்சுக்கிற சிக்கனை ஒன்று ஒன்றா சேர்த்து இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் குக் பண்ணாலே இந்த சிக்கன் நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி ஒரு ஒரு சிக்கனாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சிக்கனை பின்னாடி பக்கம் திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு ஒரு பக்கமாக திருப்பி திருப்பி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் குக் பண்ணாலே சிக்கன் வெந்து வந்துடும். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு வேக வைங்க.
சிக்கன் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இதை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நான் ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு சிக்கனை இந்த அளவுக்கு வேக வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம தனியாக எடுத்துகிட்டு இதே கடாயிலேயே ஒரு பெரிய வெங்காயத்தை நான் குட்டி குட்டியாக நறுக்க நறுக்கி வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். இதை நல்லா தாளிச்சிக்கலாம். வெங்காயம் வதங்கின உடனே இந்த வெங்காயத்துக்கு மட்டும் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம சிக்கன் வந்து உப்பு போட்டு தான் மேரினேட் பண்ணியிருக்கோம். அதனால் இந்த வெங்காயத்துக்கு லைட்டாக மட்டும் போட்டுக்கோங்க, நிறையா போட்டுறாதீங்க. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி எடுத்து வச்ச சிக்கனை இதோட சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் அதை கலந்து விட்டால் சிம்பிளான சிக்கன் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது புலாவுக்கெல்லாம் சைடிஷ் அருமையாக இருக்கும்.